மதுரையிலிருந்து கிறிஸ்டினா ஜெயசன்றவங்க தான் இந்த சாரீஸ் அனுப்பியிருக்காங்க. ஸோ இது எப்படி டிசைன் பண்ணி உங்களுக்கு என்னென்ன ப்ரைஸ் போட்டிருக்கேன் அப்படின்றது இந்த வீடியோவில் சொல்கிறேன். அவங்க ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு சாரீ அனுப்பியிருந்தாங்க. அதில் ஒரு சாரீ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து pink saree with green colour border வந்த மாதிரி கலம்காரி பார்டர் வந்து இருந்துச்சு. ப்ளவுஸ் பேட்டர்ன் கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த சாரீலேருந்து ரெண்டு குர்த்தி வந்து ரெடி பண்ணி கொடுத்துருந்தேன். ஒன்று வந்து ஓப்பன் குர்த்தி, க்ரீன் கலர் அந்த கலம்காரி பேட்டர்ன் ஸ்லீவ்ஸில் நெக்கில் பேட்ச் கீழே வர மாதிரிலாம் கொடுத்துருந்தேன். இன்னொரு குர்த்தி வந்து ப்ளைனாக ஏலைன் குர்த்தி கொடுத்து பிளாக் கலரில் பட்டன்ஸ் வச்சு கொடுத்துருந்தேன். ஸோ அவங்க வந்து ரெண்டு குர்த்தி வருமான்றது ஐடியா இல்லாமல் தான் இருந்தாங்க. ஸோ நான் அவங்களுக்கு ஐடியாவும் சொல்லியிருந்தேன் எப்படி வரும்னு சொல்லிட்டு ஓகே சொல்லியிருந்தாங்க. அவங்க எல்லா அவங்ககிட்ட எல்லாம் கேட்டு ஓகே பண்ணதுக்கப்புறம் தான் இந்த டிசைன்ஸ் வந்து அவங்களுக்கு கம்ப்ளீட் பண்ணி கொடுத்தேன். ஸோ ஒரு சாரீலேருந்து ரெண்டு டாப் சூப்பராக வந்து இந்த டிசைன் பண்ணியாச்சு. ஒன்று ஓப்பன் குர்த்தியும் இன்னொன்று வந்து ஏலைன் குர்த்தியும் ரெடி பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு ஒரு கிராண்டான சில்க் காட்டன் சாரீ. இதுலேருந்து கோட் டைப் வந்து டிசைன் கேட்டிருந்தாங்க. இது கூடவே ஒரு pant cloth, silk cotton cloth வந்து கொடுத்துருந்தாங்க. அந்த சில்க் கிளாத் மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஸோ அதை யூஸ் பண்ணி அவங்களுக்கு எப்படி பிளான் பண்ணலான்றது அவங்கக்கிட்டே கேட்டிருந்தேன். அதாவது வந்து இதில் பார்ட்ரு வந்திருக்கு, இந்த பார்டரை யூஸ் பண்ணி சென்டரில் வந்து கட் கொடுத்து கோட் வர மாதிரி பிளான் பண்ணிக்கலாம் அப்படின்றத அவங்கக்கிட்ட பேசி சஜஷன் கேட்டிருந்தேன். ஸோ அவங்க ஓகே சொன்னதுக்கப்புறமா அவங்களுக்கு சூப்பராக நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இதை யூஸ் பண்ணி சூப்பரான ஒரு கோட் மாடலுங்க. உண்மையாலுமே ஸ்டிச் பண்ண பின்னாடி நேரில் அவ்வளோ அழகாக இருந்தது. ரெண்டு சாரியில் பண்ண அவுட்புட்டுமே ரொம்ப சூப்பராக இருந்தது. இது வந்து எனக்கு ஸ்பெஷலாக ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ அந்த பார்ட்ரு மட்டும் சென்டரில் வர மாதிரி யூஸ் பண்ணியிருக்கேன். இது பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். பேக்கில் வந்து பார்ட்ரு கொடுத்தா நல்லா இருக்காதுன்ட்டு பேக்கில் வந்து ப்ளைனான கிளாத் வர மாதிரியும் ஃப்ரண்ட்டில் மட்டும் பார்ட்ரு வந்து ஸ்லிட்டு கொடுத்துருக்கேங்க. இதுக்கு மேட்சாக ஷால் கேட்டிருந்தாங்க, அதையுமே வாங்கி கொடுத்துருக்கேன். அடுத்து ஒரு சுடிதார் செட்டு மெட்டீரியல் கொடுத்துருந்தாங்க. அதுக்குமே வந்து அவங்களோட மெஷர்மெண்ட்டுக்கு ஸ்டிச் பண்ணி கொடுத்துருக்கோம். இதில் வந்து ஏதாச்சும் பேட்ச் மாதிரியோ இல்லை அந்த பேண்ட் கிளாத் யூஸ் பண்ணி ஏதாச்சும் பண்ணித்தாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ஸ்லீவ்ஸ்லேயும் நெக்லேயுமே வந்து போட்லி பட்டன்ஸ் வர மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துருக்கேன். இது எல்லாமே நேரில் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாகவே இருந்துச்சுங்க. இதில் ரேட் பார்த்தீங்கன்னா ஓப்பன் செட்டுக்கு வித் எலாஸ்டிக் டிசைனர் நெக் ஸ்லீவோட செவன் ஃபிஃப்டி, ஸ்ட்ரைட் டாப்புக்கு வந்து த்ரீ ஃபிஃப்டி, ஏ லைனுக்கு ஃபோர் ஃபிஃப்டிங்க, கோட் மாடல் ஃபைவ் ஃபிஃப்டி. இந்த டிசைன்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வேணும்னா கான்டாக்ட் பண்ணுங்கள்.